மே மாதம் ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி ஐந்து பதினெட்டு. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உடைய பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை கழுவி எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய கல்வாரி இரத்தத்தால் தகப்பனே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் சுத்திகரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய வாழ்க்கை தகப்பனே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக தந்ததற்காக நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, உண்மையான கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழுவதற்கு அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லா வழிகளையும் ஆண்டவர் நீர் எங்களுக்கு காமித்தீரே அப்பா. அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியின் தூண்டுதலை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் படுகின்ற வேதனைகள், சோதனைகள் அப்பா ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை வெறுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா நோயாளிகளையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரை குணமாக்கியருளும். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இப்படியாக சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. அப்பா, காயங்களுக்கு கட்டு போடுகின்றவர் ஆண்டவரே என்று நீர் எங்களுக்கு சொன்னீரே. அப்படி ஆக தகப்பனே எல்லா நோயாளிகளையும் நீர் குணமாக்கும் இயேசுவே. ஆண்டவரே, மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள், ஆண்டவரே புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே மன உளைச்சலுக்கு ஆளாகி தகப்பனே ஆண்டவரே தன் தான் யான் யார் என்று என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட எல்லா நோயாளிகளையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே குணமாக்கியருளும் இயேசுவே. ஆண்டவரே, நீ நினைத்தால் தகப்பனே அந்த மக்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் அப்பா. அப்படியாக இயேசுவே அவர்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. அன்பு தகப்பனே, பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு த ஆண்டவரே ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய வாழ்க்கை தகப்பனே ஆண்டவரே எதிர்காலம் ஆண்டவரே ஒரு வளமான எதிர்வா எதிர்காலமாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, சிறுபிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை நீரே ஆண்டவரை குணமாக்கியருளும். ஆண்டவரே அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு ஞானத்தை ஆண்டவரை கற்றுக் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, சிறு வயதிலிருந்தே கடவுளை ஆண்டவர் கடவுளுக்கு ஆண்டவரே ஆண்டவரே பயந்த பிள்ளைகளாக ஆண்டவரை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே மனசாட்சியோடு வாழ்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா எல்லா ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே செயல்களை விட்டுவிட்டு தகப்பனே ஆண்டவரே உண்மையான தேவனை ஆண்டு தேடுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே எல்லா இளைஞர் இளம் பெண்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே போதைக்கு அடிமையாகி ஆண்டவரே தன்னையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட இளைஞர்களை தகப்பனே ஆண்டவரே பாவ சேற்றிலிருந்து ஆண்டவரே நீரை மீட்டு கொண்டு வரலும் தகப்பனே. அப்பா உமது வான் வீட்டில் தகப்பனே மகிழ்ச்சி உண்டாகும்படியாக செய்தருளும் அப்பா. தகப்பனே அவர்களை ஆண்டவரே நீரே குணமாக்கும் இயேசுவே. அப்பா எல்லா தகப்பனே சாத்தானின் செயல்களை விட்டு விட்டு அப்பா கடவுளை ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்பா இந்த இளைய சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பா எல்லா இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே பேசும் தகப்பனே, நீ அவர்களோடு பேசும். அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல வழிகளை ஆண்டவரே நீரே காமிப்பீராக. அப்பா திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தகுந்த துணையை கொடுத்து இயேசுவே அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே ஒரு ஒருவர் அன்பு செய்து ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அவரை குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு தகப்பனே ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே ஆண்டவரே விடுதலைக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஆன்மாக்களையும் ஆண்டவரே நீரே மீட்டருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, போரினாலும் ஆண்டவரே பல இயற்கை சீற்றங்களால் தகப்பனே ஆண்டவரே மடிந்து போன எல்லா ஆத்மாக்களையும் தகப்பனே ஆண்டவரே நீரே ஆண்டவரே மீட்டு உம் வானக வீட்டிற்கு எடுத்துக்கொள்வீராக. அப்படியாக தகப்பனே அவர்கள் செய்த குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். அன்பு ஆண்டவரே பெரியவர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அவர்கள் இல்லாமல் தகப்பனே நாங்கள் இல்லை தகப்பனே. ஆண்டவரே பல நேரங்களிலே ஆண்டவரே தாய் தந்தைகளை மதிக்காமல் ஆண்டவரே அவமானத்திற்கு உள்ளாகின்ற அப்பா அந்த பெற்றோர்களுக்கு நீரே தகப்பனே ஆறுதலாக இருப்பீராக. ஆண்டவரே அவர்களை நீரே வழி நடத்தும் இயேசுவே. அவர்கள் உண்மையான அன்பை ஆண்டவரே பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். ஆண்டவரே யாருமே இல்லாமல் தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே எல்லா அனாதைகளுக்கும் ஆண்டவரே நீரே உரா உறவுகளாக இருந்து அவர்களை ஆண்டவரே தாய் தந்தையர் போல் ஆண்டவரே நீரே அவர்களை வளர்த்து பேணி காப்பீராக. அப்பா இயேசுவே நீர் ஒருவரே நிரந்தரம் தகப்பனே, நீர் ஒருவரே ஆண்டவரே உன்னதர், நீர் ஒருவரே இயேசுவே எல்லாவற்றிற்கும் மேலானவர் தகப்பனே. உம்மையே நாங்கள் ஆண்டவரே வழி நடத்த ஆண்டவரே உம்மையே நாங்கள் பின்பற்றுகின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் இயேசுவே. எங்களுடைய நம்பிக்கை ஆண்டவரே விசுவாசத்தை ஆண்டவரே ஆண்டவரே எங்களை ஆழப்படுத்துவீராக. அப்போது இயேசுவே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.